ஹாய்ங்க, எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். இது என்ன பிளான்ட்டுன்னு பார்க்கலாங்களா? நீர் பிரம்மி தான். இதை வந்து பிராமி அப்படின்னு சொல்லுவாங்க. நீர் பிரம்மி வந்து நம்மளால் அதிகமாக எங்கே பார்க்க முடியும்னா வயல்வெளிகளில், நெல்லங்காடு, மஞ்சள் காடு, அப்புறம் இது போட்டிருப்பாங்க பாருங்கள், அந்த கிழங்கு காடு, அங்கெல்லாம் நம்மளால் ஈஸியாக பார்க்க முடியும். நிறையா தண்ணி பாயிற இடத்துல இந்த கீரையை நம்மளால் ரொம்ப ஈஸியாக பார்க்க முடியும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லி அடிச்சிருக்கிற இடத்துல நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னா அது இறந்துரும், அதுக்கப்புறமேலு வளராது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர்லேயும் ஒயலட் கலர்லேயும் இந்த பூக்கள் வந்து பூத்திருக்கும். இந்த இலைகள் எல்லாமே கீரையெல்லாம் பறித்து நம்ம காய வச்சு பொடி பண்ணிக்கிட்டு குழந்தைங்களுக்கு இந்த பாலில் ஹாட் வாட்டரில் எல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா ஞாபக சக்தி அதிகரிக்கும், படிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இந்த கீரையை நம்ம ஆயில் ரெடி பண்ணுறோம் பாருங்கள், ஹேர் ஆயில், அதில் நம்ம போட்டு காய வச்சு நம்ம ஹேருக்கு வந்து டபுள் பாயில் மெத்தடில் ஹீட் பண்ணி மசாஜ் கொடுத்துட்டு வரும்போது ஹேர் வந்து சூப்பராக க்ரோத் ஆகும். குட்டி குட்டியாக அந்த பேபி ஹேர்லாம் நல்லாவே வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு மாதிரி இனிப்பு தன்மையாக இருக்கும். இந்த கீரை வந்து நீங்கள் பறிச்சிங்கன்னா இந்த மாதிரி தான் ஃபுல்லாக காடு ஃபுல்லும் படர்ந்துருக்கும். களை கொல்லி அடிக்காத வரைக்கும் நம்மளால் இந்த கீரைகளை வந்து இந்த காடு ஃபுல்லும் நம்மளால் பார்க்க முடியும். சப்போஸ் களைக்கொல்லி அடிச்சிட்டாங்க அப்படின்னா அப்படியே எல்லாமே வறண்டு போயிடும். திருப்பி நெக்ஸ்ட் இயரில் வந்து தண்ணி பாயும் போது அந்த களைக்கொல்லியோட எஃபெக்ட், மருந்தோட எஃபெக்ட் போனதுக்கப்புறமேலு தான் மறுபடியும் துளுத்துக்க ஆரம்பிக்கும். மறுபடியும் துளுத்துக்க ஒரு டூ வீக்ஸ் இந்த மாதிரி கூட ஆகலாம். இது வந்து ஒய்லட் கலர் பூ. நான் ஃபஸ்ட்டு கட்டினது ஒயிட் கலர் பூ, இது வந்து ஒய்லட் கலர் பூ. இப்படி தான் இருக்கும். நீங்கள் எங்கேயாவது கிராம சைடோ இல்லை வயல் சைடோ போயிருந்தீங்க போனீங்க இல்லை கிராம சைடு போகிறீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா இறங்கி செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை எனக்கு வந்து இந்த செடி வந்து வேணும், எனக்கு வந்து அப்படியே பறித்து கட்டிங்ஸ் மாதிரி கொடுத்து விட முடியுமா அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு பட் கட் பண்ணி கட்டிங்ஸ் மாதிரி நான் உங்களுக்கு கொடுத்து விடுறேன். தேவைப்படுறவங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் நான் என்னோடய கீழே டி லிங்க்லேயே கொடுக்குறேன். நீங்கள் வந்து அதை வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. Thank you, bye.